மாறாந்தை அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 மாணவர்களுக்கு இலவச மாதிரி வினாவிடை பயிற்சி புத்தகம் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு மாறாந்தை அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 மாணவ மாணவிகளுக்கு இலவச மாதிரி வினாவிடை புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் வகையில் வினாடி வினா போட்டி நடத்தி அவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கி வினா விடை புத்தகம் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் பஞ்சு அருணாசலம், பள்ளி தலைமை ஆசிரியை விஜிலா, உதவி தலைமை ஆசிரியர் செல்லத்துரை, ஆசிரியர் ஆசிரியைகள் ஜெயலட்சுமி, சுடலைமணி, மாறாந்தை கிளை செயலாளர்கள் பொன்பாண்டி, கணேசன், செட்டிக்குறிச்சி கிளை செயலாளர் இசக்கிப்பாண்டி, BSNL Kannan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.